எந்த உணவுகளை வந்து ரீஹீட் பண்ணி சாப்பிடலாம்? நம்ம சித்த மருத்துவத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரீஹீட் பண்ணி சாப்பிடவே கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. மீன் குழம்புலாம் வந்து நேற்று வச்சா இன்றைக்கி தான் சார் நல்லாயிருக்கும், சுண்டை வச்சா நல்லாயிருக்கும், இல்லை வந்து பழைய சாதம்லாம் நம்ம வந்து ஓவர் நைட் வச்சு சாப்பிட்றோமே அதெல்லாம் நல்லதா? இப்போ நம்ம ஒரு சிக்கனோ இல்லை ஒரு நார்மலாக ஒரு கிரேவியோ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ரீஹீட் பண்ணலாமான்னா கண்டிப்பாக தேங்காய் உடச்சி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைப்போம். That is also not healthy. வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிற பழக்கம் வந்து சில பேர் இருக்கு. வணக்கம், நான் உங்கள் Dr Manikandan, டாக்டர் சித்தாலேருந்து பேசுகிறேன். நம்ம ஊரில் இப்போது ரொம்ப புழக்கத்தில் இருக்க ஒரு ஹேபிட் என்னென்னு கேட்டிங்கன்னா, சமைச்ச சாப்பாடை வந்து ரீஹீட் பண்ணி சாப்பிட்றது, இல்லை ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சம் நேரம் காலையில் வச்சதை வந்து நைட்டு சாப்பிட்றது, இல்லை நைட்டு வச்சதை வந்து காலையில் சாப்பிட்றது. இந்த ஹேபிட் வந்து எல்லார்கிட்டேயுமே மோஸ்ட்டாக எல்லா வீட்லேயுமே வந்து இருக்குது. இது வந்து ஹெல்த்தியாக இல்லையா, இது வந்து நம்ம உடலுக்கு வந்து எந்த மாதிரியான தீங்குகளை விளைவிக்குது, எந்த பொருளை தான் நாம் வந்து வச்சு சாப்பிடலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி வந்து டாபிக் போக போகுது. Welcome to this video. இதை மாதிரி ஹெல்த் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மேலும் தேவைப்பட்டால் நம்ம இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்மளோட யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எந்த உணவுகளை வந்து ரீஹீட் பண்ணி சாப்பிடலாம்? நம்ம சித்த மருத்துவத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரீஹீட் பண்ணி சாப்பிடவே கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. முன்னாடி நாள் வச்சது இன்னைக்கு வந்து அமுதா இருந்தாலும் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுன்னு தான் வந்து தேரையர் வந்து சொல்லியிருக்காரு. பட் நம்ம வந்து மீன் குழம்புலாம் வந்து நேற்று வச்சா இன்றைக்கி தான் சார் நல்லாயிருக்கும், சுண்டை வச்சா நல்லாயிருக்கும், இல்லை வந்து பழைய சாதம்லாம் நம்ம வந்து ஓவர் நைட் வச்சு சாப்பிட்றோமே அதெல்லாம் நல்லதா? இப்போது பழைய சாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அதில் வந்து தயிர் சேர்த்து கொஞ்சம் வந்து சாப்பிடுவோம். தயிர் வந்து it's excellent probiotic. உங்களோட நொதி கிருமிகள், அதாவது டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுற நொதி கிருமிகளை அது வந்து நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணும். கட் மைக்ரோபயம் வந்து நல்லா ஃப்ளரிஷ் பண்ணும். ஸோ அது வந்து சாப்பிடலாம். ஆனால் நீங்கள் அதே சமயம் மீன் குழம்புக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு நாள் முன்னாடி வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிட்றீங்கன்றப்போ அதில் நாம் சேர்க்கிற அந்த புளியும் மிளகாயும் ஓவர் நைட் வந்து தங்கும் போது அதை நம்ம திருப்பி ரீஹீட் பண்ணும்போது கண்டிப்பாக அது வந்து கார்சினோஜன், அதாவது புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய சில கெமிக்கல்ஸை தான் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ். மோஸ்ட் ஆஃப் வந்து நீங்கள் வந்து இது மீன் குழம்பை வச்சு சாப்பிட்றீங்கன்னா ஹீட் பண்ணாமல் தான் சாப்பிடணும். ஹீட் பண்ணிங்கன்னா அது இன்னும் வந்து ஹெல்த்துக்கு வந்து மோசம்தான். ஸோ செகண்ட் விஷயம் வந்து மற்ற விஷயம்லாம் இருக்குல்ல சரி, இப்போ நம்ம ஒரு சிக்கனோ இல்லை ஒரு நார்மலாக ஒரு கிரேவியோ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ரீஹீட் பண்ணலாமான்னா கண்டிப்பாக பண்ணக்கூடாது. நாம் எண்ணெய் சேர்த்து, அதாவது ஆயில் ஆட் பண்ணி சமைக்கிற எல்லா பொருளுமே வந்து ரீஹீட் பண்ணும்போது கண்டிப்பாக அது வந்து கார்சினோஜன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் தான் அதிகமே தவிர அது வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு கிடையவே கிடையாது. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து நம்ம சொசைட்டியில் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கிறது வந்து ப்ரீ ப்ரிப்பேர்டு ஃபுட் அல்லது ஃப்ரோசன் ஃபுட்ஸ். அதாவது ஆல்ரெடி செஞ்சு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, நம்ம அதை எடுத்துகிட்டு வந்து மைக்ரோவேவ்களை வச்சு தின்னா போதும், அவ்வளோதான், நமக்கு வந்து சமைக்கிற வேலை மிச்சம். இது எல்லாமே வந்து அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட் கேட்டகரியில் தான். அதாவது ப்ராசஸ்டு ஃபுட்னு ஒரு கேட்டகரி இருக்குது, அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட் அதாவது ரொம்ப எளிதாக ஆக்குறோம் அப்படின்ற பேரில் வந்து அவங்க வந்து ரொம்ப அதிகமான அடிட்டிவ்ஸ் அண்ட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணி நம்மளோட உடம்புக்கு அசாட் தான். என்னைக்காச்சும் ஒரு நாள் once in a blue moon அப்படின்னு நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா it's okay. But அது வந்து ஒரு ரெகுலரான ஒரு ஹேபிட்டாக உங்களுக்கு மாறுதுன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புற்றுநோய் இல்லை வந்து இதய பாதிப்பு இல்லை வந்து சர்க்கரை நோய் போன்ற நெடுநாள் உங்கள் ஹெல்த்தை வந்து பாதிக்கிற ஒரு பிரச்சனைக்கு தான் வந்து கொண்டு போய் விடும். ஸோ the best thing, அன்றைக்கி சமைக்கிறத அன்றைக்கே சாப்பிடணும். நான் ரொம்ப டீப்பாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண விரும்பலை. ரொம்ப சின்ன சின்ன எக்ஸாம்பிள் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா தேங்காய் உடச்சி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைப்போம். That is also not healthy. வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிற பழக்கம் வந்து சில பேர் இருக்குது, அதுவும் not healthy. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து ஸ்டோர் பண்ணலாம். அதாவது 3 days to 5 days. இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி நீங்கள் ஒரு 5 டேஸ்க்கு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை 7 டேஸ். அதுக்கு மேலே அதை வந்து ஸ்டோர் பண்ணக்கூடாது. அதுக்கு மேலே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிற ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் வந்து ஃப்ரோசன் சிப்ஸ் வந்து பொரிச்சு சாப்பிட்றேன் sir. Already pre cooked meat வந்து நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன், அதை வந்து நான் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்றேன். எல்லாமே வந்து ஒன்ஸ் இன் அ ப்ளூ மூனுக்கு okay, but at a regular basis கண்டிப்பாக உங்களோட ஹெல்த்துக்கு வந்து ஹசார்டஸ் தான்.